விஜய்க்கு முன்னாடிலாம் சீனியர் இவர். சிம்ரனுக்கு இன்றைக்கும் கூட சரியான மேட்ச் யாராக இருப்பாங்கன்னா இவராக தான் இருப்பார். ராதாரவிலாம் வேற லெவலில் நடிப்பார் வில்லன் கேரக்டரில். அதே மாதிரி தான் கார்த்திக் எப்படி ஒரு நவரச நாயகன்ல அந்த மாதிரி தான் வந்து பிரசாந்தை வந்து மக்கள் பார்த்தாங்க. ஒரு அழகன் சார், பேரழகன். திருமணம் பண்ணிட்டு ஒரு பொண்ணு வருதுன்னா அது சீக்கிரமாக கொண்டு வர்றதே கற்பு தான். இந்த நாதாரிகளை எப்படி விமர்சனம் பண்ணுறானுங்கன்றதையும் பார்ப்போம்.
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நலம் சார்.
ஒரு காலத்தில் கொடி கட்டி பிறந்த டாப் ஸ்டார் பிரசாந்த் இப்போ மீண்டும் லைம் லைட்டுக்கு வந்திருக்காரு ஒரு இருபது வருஷம் கழிச்சு நினைக்கிறேன்.
ம்
அதை பற்றி எப்படி என்ன சார் நினைக்கிறீங்க?
இல்லை சார், நான் வந்து படம் பார்க்கலை.
ம்
ஆனால் கேள்விப்பட்ட விமர்சனங்கள் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது.
ம்
ஒரு லாங் கேப் தானே சார் இது, லாங் லாங் கேப்.
ஆ ஆமாம் சார்.
அது உண்மையிலே நான் சொல்கிறேன்.
ஆ
படம் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு திருப்திகரமான பேசுகிறாங்க சார்.
ம்
கதையும் வந்து ரொம்ப வித்தியாசமான ஒரு கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்களில் வந்து ஒன்று ரெண்டு விமர்சனம் தவிர்த்தது எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. எனக்கு படம் பார்க்கணுன்ற ஆர்வமே வந்துச்சு. இன்னும் நான் பார்க்கல படம்.
அந்த படத்தை கூட அடிக்கடி சோசியல் மீடியாவில் கிண்டல் பண்ணுவாங்க. என்னன்னா தீபாவளிக்கு ஒரு தடவை வாழ்த்து வரும், பொங்கலுக்கு பண்டிகை வந்தாலே அந்தகன் படத்தோட வாழ்த்து போஸ்டர் வந்துடும் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க.
அதே ஒரு நீண்டமாக நீண்ட காலமாக எடுக்கிறது தான் சார், எடுத்துகிட்டு இருந்தான். பட் இப்போ வந்து கோட் படத்தில் அவர் அவர் இருக்கிறாருன்ற ஒரு பேச்சு இருக்கிறதுனால இந்த டைமில் அதை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஆமாம். ம்
அது ஒரு என்னென்னா ஒரு பாசிட்டிவான அப்ரோச் தான் இது.
ஆ ஆ
இப்போ கோட் படம் வந்த பிறகு ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட இந்த படம் இன்னும் கூட நல்லா ஹிட்டாக இருக்குமோன்னு கூட அது என் மனசுக்குள்ளே இருக்குது.
ஆ
இப்போ கோட் படத்தில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்குது சார்.
ம்
அந்த கோட் படம் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு ரெண்டு மாதம் கழித்து இந்த படம் வந்திருந்தால் இன்னும் கூட ஹிட்டாக இருக்குமோ இந்த படம்.
ம்
பிரசாந்த் வந்து இன்னும் ஒரு பிரைட்டான ஒரு இடத்துக்கு வந்திருப்பார் போல இருக்கு.
ம்
அதுதான் ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட்டு, விஜய்க்கு முன்னாடிலாம் சீனியர் இவர்.
ஆமாம் ஆமாம் சார், அவர் உச்சத்தில் இருக்கும்போது விஜய் சாதாரண நடிகர்.
அதனால் இடையில வந்து அந்த கேப் எப்படி வந்து தெரியல. ஆனால் வந்து ஒரு அழகன் சார், பேரழகன்.
ம்
tamil சினிமாவில் ஒரு அழகான நடிகன்.
ம்
அதே சமயம் வந்து நல்ல ஒரு சில காமெடியான கேரக்டர்லாம் பண்ணார் நடுவில். உங்களுக்கு தெரியும், வடிவேல் கூடலாம் சேர்ந்து ஒரு வந்து ஆமாம் ஆமாம் சில படங்களில் வந்து காமெடிகள்லாம் பண்ணார்.
ஆமாம், ஆனல் இதெல்லாம் பண்ணார்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ஆக்ஷன் ஸ்டார்ன்ற அந்த இடத்துல வந்து வேணா அவர் ஸ்லிப்பாக இருக்கலாம்.
ம்
நான் என்னக்கா வந்து ஒரு ஆக்ஷன் காட்சிகள்லாம் சீன்லலாம் வந்து இவரால் நான் வந்து கொஞ்சம் வந்து அஜித் இவங்கெல்லாம் பண்ணாங்கல்ல சண்டை சண்டை காட்சிகள், அதில் வேணால் சொல்லலாம் சண்டை காட்சிகள் சொன்னால்.
ஆமாம்.
மற்றபடி நவரச நாயகன் சொல்லுவாங்கல்ல, காதல் இளவரசன், நவரச நாயகன், இதில் வந்து நம்ம பிரசாந்த்
ம். காதல் இளவரசன். ம். ஆனால் சார், ஹரி ஹரியோட tamil படத்தில் சார், ஹரி சாரோட ஃபர்ஸ்ட் படம் tamil, அதில் இவர் ஸ்டன் சீக்வன்ஸும் நல்லா பண்ணியிருப்பார் சார். பெரிய பேர் கிடைச்சது சார்.
இல்லை சார். அது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போது ஆக்ஷன் மூவின்னு ஒன்று இருக்குல்ல, படத்தில் வந்து ரெண்டு சண்டை காட்சி வர்றது வேற, ஆக்ஷன் மூவினே இருக்குது.
ம். ஆ. ஆமாம், ரசிகர்கள் விருப்பம்.
இப்போ சில காட்சி ஆமாம் ஆமாம் அதாவது கேட்டிங்கன்னா வந்து இப்போது கார்த்திக் எடுத்துங்க, கார்த்திக் வந்து அமரன், இந்த மாதிரி டான் கேரக்டர், கேங்ஸ்டர் கேரக்டர், இந்த மாதிரி கேரக்டர்லாம் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் நிறைய படத்து பண்ணியிருக்காரு சரிங்களா.
ஆ. ஆ. ம். ஆமாம்.
ஒரு கேங்ஸ்டராக நடிக்கிறது, ஒரு டானாக நடிக்கிறது, துப்பாக்கி படத்தில் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட், அந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் மூவியில் ஒரு வரலன்றேன்.
ம். ம். ம்.
ஒன்று லவ் ஓரியன்டாக இருக்கும், இல்லை அந்த படத்தில் ரெண்டு சண்டை காட்சி வரா மாதிரி இருக்கும், அப்படி தான் இருக்குமே தவிர முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாம்பவான் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த, பட் அது கிளிக் ஆகலைன்ற நான்.
ஆ, கரெக்ட். ம். ம். ம்.
இப்போ நீங்கள் இவர் மலையர் மம்முட்டியான் கூட டூ எடுத்தாங்க, ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்கள்கிட்ட பேசப்படலை, புரியுதுங்களா, போகலை.
ம். ஆமாம், சரியா போகல. ஆ.
அப்போது இவங்களை வேறு ஆடியன்ஸு வந்து பிரசாந்துக்கு வந்து வேறு விதமான ஆடியன்ஸ்.
ம். ம்.
இப்போ எப்படி கார்த்திக் எப்படி வந்து ஒரு ஆடியன்ஸ் இருந்தாங்க, கார்த்திக் வந்து அமரன் படத்தை நடிச்சார், அமரன் படம் ஃபெயிலியர் ஆச்சு.
ஆ. ம்.
ஏன்னா அவர் ஆக்ஷன் ஸ்டாராகவே அவர் எடுத்துக்கவே இல்லை.
ம்.
அதே அந்த அமரன் படத்தில் வேற யாராவது நடிச்சிருந்தாங்கன்னா கூட போயிருக்கும் போல இருக்கு. ஆனால் வந்து கார்த்திக் வந்து அந்த இடத்துல எடுத்துக்கல, ஒரு ஆக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டாராக அவர் எடுத்துக்கல. அந்த ஸ்டண்ட்டு காட்சிகள்லாம் வந்து சூட் ஆகலை.
ம்.
நல்லாயிருக்கும் படம் வந்து ஆக்ரோஷமாக இருக்கும். இப்போ எப்படி வந்து வடசென்னைலாம் இப்போ எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இருந்தது அந்த படம். அமரன் படம் வந்து ராதாரவிலாம் வேறு லெவலில் நடிப்பார் வில்லன் கேரக்டரில்.
ம். ம்.
பட் அந்த வந்து அந்த கேரக்டர் வந்து கார்த்திக் வந்து பொருந்தாத மாதிரி இருப்பார்.
ம்.
அதே மாதிரி தான் கார்த்திக் எப்படி ஒரு நவரச நாயகன்ல அந்த மாதிரி தான் வந்து பிரசாந்தை வந்து மக்கள் பார்த்தாங்க.
ம்.
அப்போ இவர் கூடுதலாக நீங்கள் தான் சண்டை காட்சிகள் வச்சா கூட திணிக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த படத்தில் வந்து.
ம்.
இவர் எதுக்கு இந்த சண்டை காட்சி சண்டை காட்சி ஏன்னா ரசிகைகள் வந்து பெருவாரியான ரசிகைகள் அதிகம்.
ம்.
யாருக்கு? பிரசாந்துக்கு. ரசிகரை காட்டிலும் ரசிகைகள் அதிகம்.
ம்.
ரசிகைகள் இருக்கிற அந்த படத்தில் நீங்கள் வந்து ஓவராக நீங்கள் வந்து சண்டை காட்சிகள் வந்து ஒரு ஆக்ஷன் மூவிலாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா சாக்லேட் பாய், ஆனால் ரசிகைகள் விரும்பக்கூடிய ஒரு சாக்லேட் பாய்.
ஒரு சாக்லேட் பாய் மாதிரி. ம்.
அப்போ நீங்கள் அங்கே போய் நீங்கள் ஒரு ஆக்ஷன் மூவியில் வந்து நீங்கள் நடிக்கிறீங்க, முழுக்க முழுக்க கேங்ஸ்டர், துப்பாக்கி, சண்டை, கத்தி, வெட்டு, இதெல்லாம் வச்சு ஒரு வன்முறை காட்சி வச்சு எடுத்தீங்கன்னா அந்த படம் போகாததுக்கு காரணம் அதுதான்.
ம்.
நான் கணிக்கிறது தான். எப்படிப்பட்ட ஆடியன்ஸ் பிரசாந்த் கிட்ட எப்படி, விஜய்க்கு எப்படிப்பட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க, அஜித்துக்கு எப்படிப்பட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க, பிரசாந்துக்கு எப்படிப்பட்ட ஆடியன்ஸ் இருக்கிறாங்க, தனுஷுக்கு எப்படிப்பட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க, சிம்புக்கு எப்படிப்பட்ட ஆடியன்ஸ் இருக்காங்க, இப்படி நீங்கள் ஆய்வு செஞ்சீங்கன்னா பிரசாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகள் வந்து ரசிகைகள் அதிகம்.
ம். ம்.
அப்போ இது ஒரு லாங் கேப் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வயசாயிடுச்சு, அம்மாவாயிட்டாங்க.
புரியுங்களா?
ஆ.
அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலியில் நடந்த அந்த விவாகரத்து விஷயங்கள் இதெல்லாம் பப்ளிசிட்டி ஆகும்போது அந்த மார்க்கெட் வேல்யூ போச்சு.
ம்.
இப்போ நீங்கள் ஜீன்ஸ் படம் எடுத்துங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ம். ஆமாம்.
சிம்ரனுக்கு இன்றைக்கும் கூட சரியான மேட்ச் யாராக இருப்பாங்கன்னா இவராக தான் இருப்பார். அந்த படத்தில் சொல்கிறேன், கதைக்கேற்ற மாதிரி.
ம்.
அது மாதிரி பல படங்கள் வந்து இவரோட நடித்த நடிகைகள்லாம் இப்போ வந்து கிட்டத்தட்ட அம்மா கேரக்டருக்கு போயிட்டாங்களே ஏறக்குறைய,
ம்.
எல்லாம் சைடு ஆக்டர் ஆகிட்டாங்க. இந்த லைலா இவங்கெல்லாம் வந்து வேற அடுத்த
ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க.
ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க.
ம்.
இப்போ மறுபடியும் இவர் வந்து ஒரு ஹீரோவாக நடிக்கிறாருன்னா இந்த கதை வந்து இவருக்கு நல்லா பொருந்துச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ.
எல்லாரும் சொல்கிறாங்க. நான் இன்னும் படம் பார்க்கல, பார்க்கணும் ஆர்வமாக இருக்குது எனக்கு.
ம்.
ஏன்னா விமர்சனம் பார்த்துட்டு தான் நம்ம போகிறோம்.
ஆ.
நம்ம போய் பார்த்துட்டு வந்து விமர்சனம் பண்ணுறது கிடையாது. இந்த விமர்சனம் பண்ணுறாங்களே இந்த நாதாரிகள்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க, இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சரி இந்த படத்தில் பொதுவான விமர்சனங்கள் இருக்குல்ல, பத்திரிகை விமர்சனம், அதையும் நம்ம பார்க்குறோம்.
ம். ஆ. ம்.
இந்த நாதாரிகள் எப்படி விமர்சனம் பண்ணுறானுங்கன்றதையும் பார்ப்போம்.
ம்.
இவனுக்கு நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அந்த படம் நல்லா இருக்காதுன்னு அர்த்தம், சரிங்களா?
ம்.
நல்லா இல்லைன்னு சொன்னால் அந்த படம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
ஆனால் மற்ற பத்திரிகை இருக்குல்ல, அந்த நாதாரிகள்னு சொல்கிறது யாருன்னு கேட்டேன்னா அந்த வலைபேச்சுன்னு பேசுகிறானுங்களே அவனுக்கு சொல்கிறேன் நான், அது தெளிவாக போட்டுங்க.
ம். ம்.
ஆனால் இதே பத்திரிகைகள் விமர்சனம் பண்ணுறாங்க, பொதுவான பிரிண்ட் மீடியாவில் அவங்க வந்து கிளைமாக்ஸ்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
இவனுக்கு கிளைமாக்ஸை பிரித்து மேய்ஞ்சிடுவானுங்க.
ஆ.
அவனுக்கு கிளைமாக்ஸ் சொல்லாமல் வந்து அதுதான் பத்திரிகை தர்மம், விமர்சன தர்மமே அதுதான்.
ம்.
படத்தில் இருக்க அத்தனையும் சொல்லிடக்கூடாது இல்லை. அப்போ அந்த படத்தை போய் பார்க்கணுன்ற ஆர்வம் வரணுன்றதுக்காக தான் அந்த படத்தை வந்து வியாபார ரீதியாக வெற்றி அடையணும், அந்த படத்தை போய் பார்க்கணுன்றதுக்காக தான் விமர்சனமே.
ம்.
ஆனால் நீங்கள் இவங்க எல்லாம் என்ன கிளைமாக்ஸ் வரைக்கும் பேசுகிறானுங்க.
ஓகே.
அது ரொம்ப ரொம்ப தப்பு, தர்மமே கிடையாது.
ம்.
சினிமா விமர்சன தர்மம் கிடையாது. படம் முழுவதும் நீங்கள் கிளைமாக்ஸ் வரைக்கும் விமர்சனம் பண்ணுறது அதுதான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
யார் கேட்க போகிறான்? ஸோ அதனால் அந்தகன் படம் வந்து பிரசாந்துக்கு வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு என்ன சொல்ல மறு மறு ஜென்மம்னு சொல்லலாம், மறு வாழ்க்கைன்னு சொல்லலாம்.
ஜென்மம்.
செகண்ட் லைஃப் தான் tamil சினிமாவில்.
ம்.
ஏன்னா தெலுங்கெல்லாம் இவர் வந்து சபார்டினேட் கேரக்டர்லாம் நடிச்சிட்டார், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ஆம்.
என்ன அவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் அப்படி இருக்கும்போது இது வந்து ஒரு செகண்ட் லைஃப் தான்.
சார், நடிகை சமந்தா மாதிரி இவருக்கும் வந்து கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் தான் மார்க்கெட் போச்சு. அது அப்போ அந்த டைம் ஒரு பெரிய
டிவோர்ஸ்க்கு பிறகு தான் அவருக்கு கொஞ்சம் சரிவாச்சு.
ஆ.
அதுக்கு ஒரு பெரிய கேப் வந்தது, அதனால தான்.
ம். அவர் நினச்சிருந்தா எவ்வளோ ரசிகர்கள் எல்லாம் ஒருத்தியை கல்யாணம் பண்ணியிருக்கலாம்.
அதுதான் சார் இங்கே நல்ல கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, ஏதாவது கிளறி விட்டுறீங்க நீங்கள். சார் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கலாம், இங்கே மனசு தானே சார் காரணம்.
ம்.
பிரிஞ்சு போகிறதுக்கு நீங்கள் நினைக்கிறீங்களா கணவன் மனைவி பிரிஞ்சு போகிறதுக்கு வந்து அவங்க ரெண்டு பேர் மட்டுமே காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ஆ.
இப்போ நீங்கள் சமந்தா விஷயத்தையும் வந்து நாகசைதனா விஷயத்தையும் நீங்கள் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு அவங்க ரெண்டு பேர் மட்டுமே காரணம் நீங்கள் நினைக்கிறீங்க?
ம். ம்.
இந்த சுற்று வட்டாரம் ஒன்று இருக்குது தெரியுமா?
அது ரொம்ப என்ன சொல்றதுன்னா அவங்களுடைய வேலை தான் இங்கே பிரதானமான வேலை. ஆனால் அவங்க தெரிய மாட்டாங்க, ஸ்க்ரீனில் வரமாட்டாங்க.
ம்.
இப்போ பேசுறது என்ன, சமந்தா நாகசைதன்யா இவங்களுடைய விவாகரத்து, இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சுட்டாங்க, இவங்க ரெண்டு பேர் ட்வீட் பண்ணாங்க, இவங்க ரெண்டு பேர் இதை பேசுனாங்க, இவங்க ரெண்டு பேர் இது பண்ணாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து ஒரு குடும்பங்கள், ஒரு க உறுப்பினர்கள் இருக்காங்க சரிங்களா. அவங்கெல்லாம் அவருடைய வேலை பெரிய வேலை அந்த அந்த விவாகரத்து விஷயத்தில். அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா கணவன் மனைவி சூப்பராக இருப்பாங்க.
ம். ம்.
எந்த கணவன் மனைவியாக இருந்தாலும் அந்த சுற்று வட்டாரத்தை புரிஞ்சுக்கணும்.
ம்.
இவங்க இதெல்லாம் இப்படிப்பட்ட கேரக்டருங்க, இப்படிப்பட்ட நபர்கள், இவங்ககிட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம். ம்.
அப்படி எச்சரிக்கை இல்லைன்னா பிரித்து போட்டுருவாங்க. ரெண்டு சைடும் நான் சொல்கிறேன்.
ம். ஓகே.
அதில் சமந்தா சைடில் யாருன்னா இருக்கிறாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது.
ம்.
ஆனால் நாகசைதன்யா சைடில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி பிரசாந்த் அவருடைய ஃபேமிலியில் நீங்கள் கேட்டிங்களா, அவர் ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு அவர் அவருக்கு தெரியும்.
ம்.
மனசுன்னு ஒன்று இருக்குது சார். ரெண்டு பேரும் தனித்தனியாக தூர தூரமாக இருந்தாலும் கூட மனசுன்னு ஒன்று இருக்கும்ல. லவ் கூட இருக்கலாம்.
ம்.
அவங்ககிட்ட கோடிக்கணக்கான சொத்து இருக்குது.
ம்.
எப்போ வேணாலும் எத்தனை இந்நேரம் ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கலாம் அவர்.
ம்.
சினிமா நடிகர்கள் நான் சொல்கிறேன், அதனால தான் நான் சொல்கிறேன்னு கேட்டேன். சேர்ந்து வாழ்கிறவங்க மட்டும் பிரிஞ்சு வாழ்கிறவங்க கூட சொல்கிறேன், சேர்த்தே சொல்கிறேன். அவங்களாம் ஏன் வந்து மறு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா ஒரு ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ அவருக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, அவருடைய அவருக்குன்னு ஒரு வாரிசு பையன் இருக்கிறான்னு நினைக்கிறேன். அவங்க தனித்தனியாக வாழ்ந்தால் கூட இன்னொரு வாழ்க்கை வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
இந்த வாழ்க்கையே போதும்.
சாதாரண ஒரு எளிய குடும்பத்தில் உள்ள ஒருத்தங்களுக்கு பெண் பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டு இது விசாரிப்பாங்க இல்லையா சார்? என்ன ஏது பேக்ரவுண்ட் என்ன?
ஆமாம்,
அப்படி இருக்கப்ப பிரசாந்த் அந்த காலத்துல ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு இருந்தாரு, பல பெண்களின் கனவு கண்ணனா கூட இருந்தாரு. அவருக்கு ஒரு பெண் பார்க்கும்போது ஏற்கனவே கல்யாணமான ஒரு பெண்ணை எப்படி அவங்க அப்பா பார்த்து முடிச்சு வச்சாரு?
இது தெரிஞ்சு நடந்ததா தெரியாமல் நடந்ததான்னு நம்ம சொல்ல முடியாது சார்.
ம்.
இது தெரியாமல் கூட நடந்து இருக்கலாம்.
ம்.
பெரிய குடும்பங்களில் நம்ம நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளில் இதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வர குடும்பங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை கல்ச்சரே, லைஃப் கல்ச்சரே வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
பட் இதெல்லாம் வந்து தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். தெரிஞ்சு நடந்ததுன்னு நான் சொல்ல, நான் ரெண்டுமே எனக்கு தெரியாது தான். ஆனால் வந்து ஒரு பொதுவான பார்வை சொல்கிறேன்.
ம்.
பெரிய பணக்கார குடும்பங்களில், கோடீஸ்வர குடும்பங்களில் வந்து இது வந்து அவங்க வந்து கேர், அதாவது தெரிஞ்சும் தெரியாமல் கூட கடந்து போயிடலாம். ரிஜிஸ்டர் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணாங்களான்றது தெரியாது.
ம்.
ஆனால் பட் ரெண்டு பேருக்கும் லவ் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கலாம்.
ம்.
ஒரு பையனோட ஒரு பையனுக்கு இன்னொரு பையனுக்கு இந்த பொண்ணுக்கும் நம்ம பொண்ணுக்கும் லவ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரைக்கும் போய் கல்யாணம் இருக்குன்றது தெரியாமல் கூட இருக்கலாம்ல.
ஆ.
இப்போ விசாரிக்கிறவங்க என்னென்ன விசாரிப்பான்னு கேட்டிங்கன்னா, இது போன்ற குடும்பங்களில் அவருக்கு எவ்வளோ இருக்குது, அவருக்கு வந்து ஊட்டியில் வந்து எஸ்டேட் இருக்குங்க, இங்கே வந்து பெரிய இண்டஸ்ட்ரி இருக்குது, அங்கே இப்போ டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் இருக்குது, அங்கே ரெண்டு கப்பல் இருக்குது, இங்கே ரெண்டு ரெண்டு ஏரோப்ளேன் இருக்குது.
ம். எஸ்டேட் இருக்கா? ம். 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 ம்.
அவருக்கு என்ன இருக்குன்னா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாலு ஏரோப்ளேன் இருக்குது, நாலு எண்ணெய் கிணறு இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னு சொன்னால் தவிர பொண்ணு கற்போடு இருக்கா, இல்லை பையன் வந்து ஒழுக்கமானவனா, நடிகனாக இருந்தாலும் அவன் வாழ்க்கை எப்படிப்பட்டவன், அவனுடைய கேரக்டர் எப்படி, இந்த பொண்ணோட கேரக்டர் எப்படி, இதெல்லாம் கேட்க மாட்டானுங்க.
ம். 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 ம்.
அவர் ரெண்டு கே எண்ணெய் கிணறு இருக்குதா, இவருக்கு ரெண்டு ஏரோப்ளேன் இருக்குதா, ரெண்டு ஹெலிகாப்டர் இருக்குது, இவருக்கு நகைக்கடை இருக்குது, அவருக்கு அங்கே இருக்குது, இது இருக்குது, இப்படி தான் இவங்க வந்து வாழ்க்கையை அமைச்சிக்கிறானுங்க.
ம்.
அதனால தான் எங்கள் வாழ்க்கைக்கு எது தேவைன்றது பார்க்காம பொண்ணு கற்போட இருக்கா, பொண்ணு ஒழுக்கமான பொண்ணா, அதை தான் சார் பார்க்கணும். குடும்பம் எப்படி, தாய் தந்தையர் எப்படியோ அப்படி தான் பிள்ளைகளும் இருக்கும், அவங்க ஓரளவுக்கு சரியாக இருக்கிறாங்களா, இதெல்லாம் தான் பார்க்கணும்.
ம். ம்.
எத்தனை சவரம் போடுவீங்க, தங்க கட்டி எவ்வளோ எடைக்கடை கொடுப்பீங்களா, எழுதி வைக்கும்போது என்ன ரெண்டு எண்ணெய் கிணறோட அனுப்புவீங்களா, ரெண்டு ஹெலிகாப்டரோட அனுப்புவீங்களா, இப்படி தான் வந்து பல இடத்துல நான் பார்த்துருக்குறேன் சார்.
ம். ம். ம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் ஒரு தகப்பன் போய் உட்காடுறாங்க, பெண்ணோட தாய் தகப்பன் போய் உட்காருன்னா பையன் எப்படிப்பட்ட கேரக்டர், பையன் நல்ல பையனா, நம்ம பொண்ணை காப்பாற்றணும், இப்படி தான் பார்க்கணும்.
ம்.
போய் உட்காந்த உடனே சம்பளம் எவ்வளோங்க, கிராஸ் எவ்வளோ, நெட்டு எவ்வளோ, இப்படி தான் போய் உட்காடுறாங்க.
ம்.
அவன் வந்து நல்ல பழக்கம் இருக்கா, குடிகாரனா இருக்கானா, அவன் வந்து என்ன பழக்க வழக்கத்தில் இருக்கிறான் அப்படின்லாம் பார்க்கறது கிடையாது.
ம்.
ஒழுக்கமானவனா இருக்கிறானா, இல்லை ஊரை சுற்றுறானா அப்படின்லாம் பார்க்கறது கிடையாது.
ம். ம்.
முதல்ல போய் பார்க்கறதுன்னு கேட்டால் போய் பார்த்த உடனே ஆ ரைட்டு, கண்ணு காது எல்லாம் ஒவ்வொரு இடத்துல இருக்குது, ஆ Right okay.
ம்.
அடுத்தது என்னென்னா அவன் சம்பளம். அந்த வேலை போயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த வேலையே போயிடுதுங்க. அப்போ அவன் திறமை, அவன் கேரக்டர் தானே சம்பாதிக்கணும். அடுத்தது அந்த வேலையை இல்லைனாலும் இன்னொரு வேலைக்கு போகணுன்னா அவனுக்கு டேலண்ட் இருக்கணும், அறிவு இருக்கணும், திறமை இருக்கணும், நல்ல கேரக்டர் இருக்கணும்.
ஆமா. ம். ஆமா.
இதுதான் இன்னொரு வேலைக்கு போக முடியும் அவனால்.
ம்.
அது இருந்தால் பத்து வேலைக்கு போகலாம். அறிவும் படிப்பு திறமை உழைப்பு இது இருக்கு தான் பார்க்கணும்.
திறம. ம். ம்.
அவர் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, எவ்வளோ கிராஸ் வாங்குறாரு, எவ்வளோ நெட் வாங்குறாரு, இப்படி தான் பார்க்குறாங்க. பெற்றோர்கள் அப்படி தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறேன் நான்.
ம்.
அதே மாதிரி இந்த தரப்புலையும் அப்படி தான். போன உடனே என்ன பண்ணுறேன், பொண்ணு கற்போட இருக்கா, பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கம் எப்படி, இதை தான் பார்க்கணும்.
ம்.
எத்தனை சவரம் போடும், வரும்போது ஏதாவது குடு போகும்போது பண்ட பாத்திரம்லாம் பெருசாக ஏதாவது ஒரு கப்பலோடு அனுப்புவீங்களா, மூட்டை கட்டி அனுப்புவீங்களா, இல்லை கார் கொடுப்பீங்களா, ஏதாவது வீடு கீடு எழுதி வைப்பீங்களா, வீட்டில் பாதி எழுதி வைப்பீங்களா, இல்லை முழுசாக கொடுத்துருவீங்களா, இப்படி தான் இருக்குது.
ம். ம். ம்.
அதனால தான் வீழ்ச்சி அடைறதுக்கு காரணம் அதுதான். இப்போ நீங்கள் கேட்டிங்களே பிரசாந்த் விஷயத்தில் நடந்தது அதுதான்.
ம்.
என்ன தேவையோ ஒரு ஒரு திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு பொண்ணு வருதுன்னா அது சீதனமாக கொண்டு வர்றதே கற்பு தான்.
ம்.
சீதனமே கற்பு தான். அதை தான் பார்க்கணும், அதுதான் உண்மையான சீதனம். அதெல்லாம் பார்க்கறது இல்லை. இப்படியான போய் உட்காடுறாங்க அங்கே வியாபாரம் மாதிரி தானே பேசப்படுது.
ம்.
நீங்கள் ஒரு முப்பது கிலோ கொடுத்துருங்க, வெள்ளி வந்து ஒரு ஒரு நூறு கிலோ கொடுத்துருங்க, இப்படி எல்லாம் பண்ணது தான் இது.
ம்.
இப்போ இந்த பார்த்தீங்கன்னா இந்த தனுஷ் ஐஸ்வர்யா, அந்த வெள்ளி எங்கடா இருக்குது, அந்த தங்கம் எங்கே இருக்குது?
ஆமா. ம். ம்.
கல்யாணத்தப்ப கட்டினீங்களா எல்லாரும் ஒரு டர்பன் கட்டினீங்கல்ல, இது எல்லாரும் கட்டினானுங்க தனுஷ் கல்யாணத்தில்.
ம்.
அந்த டர்பன்லாம் பீரோல அடுக்கி வச்சிருக்க, மடிச்சு வச்சிருக்கீங்களா இல்லையா?
ம். ம்.
இப்போ நான் சொல்றது புரியுதா சார்? வாழ்க்கைக்கு எது தேவையோ, ரஜினிக்கு இது தேவைதான்.
ம்.
ஏன்னா ரஜினி என்ன சொன்னார், எட்டு எட்டாக பிரிச்சுங்க வாழ்க்கைன்னாரு. இப்போ எந்த எட்டில் நீ இருக்கிற தெரிஞ்சுக்கணும் நம்மளை கேட்டார். இப்போ அவர் பல எட்டுகளை கடந்துட்டார். எட்டெல்லாம் முடிஞ்சிச்சு, அவர் சொன்ன எட்டெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டு எட்டு முடிஞ்சு மூணாவது எட்டுலேயே நோ இருக்கிறார்.
ம்.
அந்த எட்டு எட்டு எல்லாம் முடிஞ்சு எட்டு எட்டாக பிரிச்சுக்கினார் இல்லையா, எல்லா எட்டும் முடிஞ்சு அப்புறம் கூடுதலாக ஒரு ரெண்டு எட்டு முடிஞ்சு மூணாவது எட்டுல இருக்கிறார்.
ம்.
ஏன்னா இன்னும் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குல்ல. எதுக்காக சொல்றேன்னா, வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் பாருங்க. அப்படி இணைஞ்சிருந்தா அந்த அந்த கணவன் மனைவி பிரிய மாட்டாங்க.
சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி சார், நன்றி.